வணக்கம். பதிவுத்துறை தலைவரின் ஒரு முக்கியமான கடிதம் பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. கடித எண் இரண்டாயிரத்தி தொண்ணூறு, நாள் பாருங்க ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பொருள் பாருங்க, பதிவுத்துறை ஆவணப்பதிவில் அரசுக்கு இழப்பு உறுதி செய்யப்பட்ட விவரங்கள் சம்பந்தப்பட்ட ஆவணம் தொடர்புடைய அட்டவணை இரண்டில் குறிப்பு சேர்த்தல், வில்லங்க சான்றில் இழப்பு விவரம் குறிப்பிடுதல், இழப்பு வசூலித்தல், அடுத்தடுத்து சொத்து வாங்கிய நபர்களிடம் விகிதாச்சார அடிப்படையில் இழப்பு வசூலிப்பது, விகிதாச்சாரப்படி இழப்பு வசூலிக்கப்பட்ட நபர்கள் மற்றும் சொத்துக்களை பொறுத்து தொடர் ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள அனுமதித்தல், அரசு தெளிவுரை தொடர்பாக பார்வை ஒன்று முதல் நான்கில் கண்ட சுற்றறிக்கைகளின்படி இந்திய முத்திரை சட்ட பிரிவு கொடுத்திருக்காங்க பாருங்க, மற்றும் பதிவு சட்டம் பிரிவு எண்பது ஏ தொடர்பான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளின் கீழான ஆணைகளின்படி அரசுக்கு ஏற்பட்ட முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் உறுதிப்படுத்தப்பட்ட இழப்பு குறித்தும் உள் தணிக்கை மற்றும் மாநில தணிக்கை அறிக்கைகளில் குறிப்பிட்டுள்ள இழப்பு உறுதி செய்யப்பட்டு இறுதியான இடப்பட்ட விவரங்களையும் இழப்பு சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் தொடர்புடைய அட்டவணை இரண்டில் உரிய குறிப்புரை மேற்கொள்ள தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தொகை உரிய காலக்கெடுவிற்குள் செலுத்தப்படாத நிலையில் அவ்வாவணங்கள் வருவாய் மீட்பு சட்டப்படி நடவடிக்கைக்கு உட்பட்டது என்பதால் தொடர் ஆவணங்கள் பதிவுக்கு வரின் அதனை பதிவுக்கு ஏற்காமல் ஆட்சேபனை குறிப்புடன் தாக்கல் செய்தவரிடம் திருப்பி அளிக்கவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தவிர முன் ஆவணத்தை பொறுத்து அரசுக்கான இழப்பு உறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் முன் ஆவணத்தில் கண்ட சொத்து தொடர்பாக தொடர் ஆவணங்கள் பதிவான நேர்வுகளில் அதன் பின்னிட்டு முன் ஆவணம் பொறுத்து இழப்பு உறுதி செய்யப்படும் நிலையில் பின்னர் பதிவான தொடர் ஆவணங்களிலும் அதன் முன் ஆவணத்தில் கண்ட இழப்பு விவரம் அட்டவணை இரண்டில் குறிப்பிடப்பட்டு அதன் பின்னர் இழப்பு குறிப்பிடப்பட்ட அத்தொடர் ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு பதிவுக்கு வரும் இதர தொடர் ஆவணங்களும் பதிவு செய்யப்படாமல் ஆட்சேபனை குறிப்புடன் ஆவணத்தை தாக்கல் செய்தவரிடம் திருப்பி அளிக்கப்பட்டு வருகிறது. மேற்கூறியபடி முன் ஆவணத்தில் ஏற்பட்ட இழப்பு குறித்து அதன் அட்டவணை இரண்டில் குறிப்பிட்டு வில்லங்க சான்றில் அவ்விழப்பு காட்சிப்படுத்தப்பட்டாலும் இழப்பு ஏற்படுத்திய முன் ஆவணத்தினை எழுதி வாங்கிய நபர்கள் அவ்வாவணத்தில் கண்ட சொத்து முழுமையினையும் பகுதி பகுதியாக தொடர் ஆவணங்களின்படி ஏற்கனவே பலருக்கு விற்பனை செய்த நிலையிலும் அவர்களை பொறுத்து முன் ஆவணத்தில் கண்ட சொத்து தொடர்பாக எவ்வித தேவையும் எழாத நிலையில் அந்நபர்கள் முன் ஆவணத்தில் கண்ட இழப்பினை தற்போது செலுத்திட முன்வருவதில்லை. இந்நிலையில் முன் ஆவணம் இழப்பு விவரம் அதன் பின்னர் பதிவான தொடர் ஆவணம் பொறுத்தான வில்லங்க சான்றிலும் பிரதிபலிக்கப்படும் நிலையில் அவ்வாவணங்களின் அடிப்படையில் ஒரு பகுதி அல்லது பிரிபடாத பாகம் கிரயம் பெற்ற நபர்களால் முன் ஆவணத்தில் கண்ட முழு சொத்துக்குமான இழப்பினை செலுத்திட இயலாத நிலை உள்ளது. இதன் காரணமாக அச்சொத்தினை வாங்கிய பொதுமக்கள் அவசர தேவைகளுக்காக கூட அடமானம் உள்ளிட்ட எவ்வித தொடர் ஆவணங்கள் பதிவு செய்திட இயலாத நிலை உள்ளது. இதன் காரணமாக பொதுமக்களுக்கு இடையூறும் அரசுக்கு அத்தொடர் ஆவணங்களின்படி கிடைக்க வேண்டிய வருவாயும் தடைப்பட்டுள்ளது. மேற்கூறியபடி பாதிக்கப்பட்ட தொடர் ஆவணங்கள் மூலம் உரிமை பெற்றவர்கள் முன் ஆவணத்தில் கண்ட சொத்து முழுமைக்கும் உரிமைதாரர்கள் அல்ல. முன் ஆவணத்தில் கண்ட சொத்தின் ஒரு பகுதிக்கு மட்டுமே அல்லது பிரிபடாத பாகத்திற்கு மட்டுமே உரிமை உடையவர்கள் ஆவர். இந்நிலையில் முன் ஆவணத்தின்படி அரசுக்கு ஏற்பட்டுள்ள இழப்பினை முன் ஆவணம் பதிவு செய்த நபர்கள் செலுத்தாத நிலையில் தொடர் ஆவணங்கள் மூலம் பகுதியாக உரிமை பெற்றவர்களிடம் அவ்விழப்பினை விகிதாச்சார அடிப்படையில் அல்லாமல் முழு இழப்பும் தொடர் ஆவணப்பதிவுக்கு வரும் நபரிடம் கோருவது முரணாக உள்ளது. இது தொடர்பாக பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட முறையீடுகளின் அடிப்படையில் அரசின் தெளிவுரை கோரி கடிதம் அனுப்பப்பட்டதில் பார்வை ஐந்தில் கண்ட தெளிவுரை கடிதம் அரசிடமிருந்து பெறப்பட்டுள்ளது. பொருள் தொடர்பாக பெறப்பட்ட பார்வை ஐந்தில் கண்ட அரசின் கடிதம் இதன் மூலம் அனைவருக்கும் அனுப்பப்படுகிறது. அக்கடிதத்தில் கண்ட தெளிவுரைகளை செயல்படுத்திட கீழ்கண்ட நடைமுறைகளை கடைபிடித்திட அனைவருக்கும் அறிவுறுத்தப்படுகிறது. முன் ஆவணத்தில் அரசுக்கு ஏற்பட்ட இழப்பு தொடர்பாக பின்னர் பதிவான தொடர் ஆவணங்களின்படி அச்சொத்தினை பகுதி பகுதியாக உரிமை பெற்றுள்ள தற்போதைய உரிமைதாரர்கள் அவர் அவரது சொத்தின் விகிதாச்சார அடிப்படையில் இழப்பினை செலுத்த முன்வரும் நிலையில் அவ்விகிதாச்சார இழப்பினை சரியாக கணக்கிட்டு வசூலிக்கலாம் எனவும் அவ்விவரத்தினை சம்பந்தப்பட்ட ஆவண அட்டவணை இரண்டில் குறிப்புரை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அசல் ஆவணத்தில் இழப்பு வசூலிக்கப்பட்ட விவரம் சார்பதிவாளரால் சான்றிடப்பட்டு ஒளிவருடல் மேற்கொள்ளப்பட வேண்டும் என இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. மேற்கூறியவாறு இழப்பு வசூலிக்கப்படும் நிலையில் சம்பந்தப்பட்ட உரிமைதாரர்களால் தாக்கல் செய்யப்படும் தொடர் ஆவணங்கள் பதிவுக்கு ஏற்கப்படலாம் எனவும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் மேற்கூறிய பத்தி ஒன்றில் கண்ட நிகழ்வுகளில் சம்பந்தப்பட்ட ஆவணங்களுக்கு இந்திய முத்திரை சட்ட பிரிவு கொடுத்திருக்காங்க பாருங்க. கீழான மதிப்பு குறைவு நடவடிக்கைகளின்படி பிரிவு நாற்பத்தி ஏழு ஏ இரண்டின் கீழ் ஆணைகள் வழங்கப்பட்டிருந்தால் அவ்வாணைகளை பொறுத்து மட்டும் ஆணையிடப்பட்ட இரண்டு மாதத்திற்குள் இழப்பு செலுத்தப்படாத நிலையில் அதன் பின்னிட்டு செலுத்தப்படும் விகிதாச்சாரப்படியான இழப்பிற்கு பிரிவு நாற்பத்தி ஏழு ஏ நான்கில் தெரிவிக்கப்பட்டபடி இழப்பு செலுத்தப்படும் காலம் வரை அவ்விகிதாச்சார இழப்புக்கான வட்டி மாதம் ஒன்றுக்கு ஒரு சதவீதம் வீதம் கணக்கிட்டு கூடுதலாக வசூலிக்கப்பட வேண்டும் எனவும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. பத்தி இரண்டில் தெரிவிக்கப்பட்ட மதிப்பு குறைவு வழக்குகள் அல்லாத இதர சட்டப்பிரிவுகள் மற்றும் தணிக்கை குறிப்புரைகள் தொடர்பான விகிதாச்சார இழப்புகளை வசூலிக்கும் நிலையில் இந்திய முத்திரை சட்ட பிரிவு நாற்பத்தி ஏழு ஏ நான்கின் கீழான ஒரு சதவீதம் வட்டி கூடுதலாக வசூலிக்க வேண்டிய நிலை ஏதுமில்லை என இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. மேற்கூறியவற்றிற்கு மாறாக அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தப்பட்ட முன் ஆவணத்தின் அடிப்படையில் உரிமை பெற்ற முன் ஆவணதாரர்கள் மற்றும் தற்போதைய நில உடைமைதாரர்களால் முன் ஆவணத்தில் கண்ட முழு இழப்பினையோ அல்லது அவரவரது விகிதாச்சார அடிப்படையிலான இழப்பினையோ செலுத்திட முன் வராமல் ஆட்சேபனை தெரிவிக்கும் நிலையில் அச்சொத்து குறித்த தற்போதைய உரிமைதாரர்கள் மற்றும் முன் ஆவணம் எழுதி வாங்கிய நபர்கள் ஆகிய அனைவருக்கும் முன் ஆவணப்படி அரசுக்கு ஏற்பட்ட இழப்பினை விகிதாச்சார அடிப்படையில் கணக்கிட்டு அதனை செலுத்திட கோரி அறிவிப்பு அனுப்பிடவும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. முன் ஆவணத்தில் கண்ட இழப்பு காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள அச்சொத்தின் தற்போதைய உரிமைதாரர்களான பொதுமக்கள் அவசர தேவைகளுக்காக தொடர் ஆவணங்கள் பதிவு செய்திட ஏதுவாக வழங்கப்பட்டுள்ள இத்தெளிவுரைகளை எவ்வித குறைகளுக்கும் இடமின்றி பின்பற்றிட பதிவு அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இந்நடவடிக்கையில் பதிவு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு எழும் ஐயங்களுக்கு மாவட்ட பதிவாளர்கள் மற்றும் துணை பதிவுத்துறை தலைவர்களால் உடனுக்குடன் தீர்வு வழங்கப்பட வேண்டும் எனவும் இதன் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.